ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேர் Farhana. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. இவங்க பேர் தாங்க Farhana. இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் 3 குழந்தைங்க இருக்காங்க. 2 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை கை குழந்தையா இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து படிக்காதவர். அவர் வந்து அவங்க அப்பாவோட செப்பல் கடையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்குன்னு ஃபோன்லாம் கிடையாதுங்க. வீட்டில் ஒரே ஒரு லேண்ட்லைன் தான். அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு மேரேஜ்ன்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க. ஒரு தாத்தாவை காட்டுறாங்க இல்லையா, இவர் தான் ஹீரோயினோட மாமனார், அதாவது ஹீரோவோட அப்பா. இவங்க செப்பல் கடை தான் வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வர வருமானத்தில் தான் குடும்பத்தையே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவ்வளோவா ஒன்றும் வருமானம் வரல, கடைக்கு கஸ்டமரும் கம்மியாக தான் வராங்க. நம்ம ஹீரோயினோட குழந்தையோ ஃபீஸ் கட்டலை, அதனால ஸ்கூலில் வேற எழுப்பி விட்டு சீக்கிரம் கட்டுங்கம்மான்னு சொல்கிறாங்க. இவங்கள்ட்டையோ காசே இல்லை. ஹீரோயினோட மாமனாரும் கடன் மட்டும் வாங்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காரு. ஸோ அவருக்கு தெரியாமல் பக்கத்து வீட்டில் ஹீரோயின் கடன் வாங்கி ஃபீஸ்லாம் கட்டுறாங்க. ஹீரோயின் டிகிரி எல்லாம் முடிச்சிருப்பாங்க. அதனால அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட நான் செவனேன்னு வேலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதனால ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்கள்ட்ட எல்லாம் இந்த மாதிரி நான் வேலைக்கு போகலான்னு இருக்கேன், ஏதாவது வேலை இருந்தால் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களோட மேரேஜ்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் ஹீரோயின் அவங்க ஹஸ்பண்ட் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபேமிலியோட போயிருக்காங்க. அங்கே வந்து நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்டையே நீ வேலைக்காக கேட்டிருந்தியல்ல, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான், இந்த அக்கா பேர் காயத்ரி, பேங்க்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஹீரோயினுமே காயத்ரியை மீட் பண்ணுறாங்க. ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க மேடம்னு சொன்னோன்னா அவங்க ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து நாளைக்கு இந்த அட்ரஸ்க்கு இன்டர்வியூக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஹீரோயினும் அவங்க ஹஸ்பண்டும் அடுத்த நாளே அந்த இடத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மாடர்ன் கேர்ள்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. ஹீரோயினோட ஹஸ்பண்டுக்கும் பயங்கர சந்தேகம், நம்ம ஒய்ஃபுக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தா நம்ம ஹீரோயின் செலக்ட் ஆயிட்டாங்க. ஸோ நாளையிலேருந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஹீரோயினுக்கு ஒரு கை குழந்தை வேற இருக்கனால கை குழந்தைய பக்கத்து வீட்டில் இருக்க அவங்க அக்கா வீட்டில் பார்த்துக்க சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ இவங்க வேலைக்கு போகிறனால புதுசாக என்னென்னலாம் வாங்கணுமோ அதெல்லாம் வாங்குறாங்க. ஹேண்ட்பேக்லாம் வாங்குறாங்க. அப்புறம் இவங்க தொழுகிறதுக்குன்னு ஒரு மேட்டு கூட புதுசாக வாங்குறாங்க. ஹீரோயின் என்ன வேலை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லாமல் விட்டுட்டேனே, இவங்க ஒரு பேங்க்ல தான் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அங்கே வந்து கஸ்டமர்ஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி லோன் எடுத்துக்கிறீங்களா, உங்கள் பேன் கார்டு நம்பர் கொடுங்கங்கிற மாதிரி அந்த ஃபோன் பண்ணுற வேலைக்கு தான் இவங்க சேர்ந்துருக்காங்க. ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் செருப்பு கடை வச்சிருக்காரு இல்லையா, ஹீரோயின் ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அதனால செப்பல் கடையிலேருந்து ஒரு நல்ல செப்பலாக வாங்கிட்டு வந்து அவரே ஒய்ஃப்க்கு மாட்டி விடுறாரு. ஸோ இவங்களும் லிஃப்ட்ல ஏறி ஃபர்ஸ்ட் நாள் ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க. ஸோ அங்கே ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி வந்து கஸ்டமர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் காலையிலே சமைச்சு வச்சுட்டு குழந்தைங்களை கிளப்பி விட்டுட்டு சீக்கிரமாக வந்து ஆஃபீஸ்லேயே எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி தொழுகுவாங்க. அடுத்து எல்லாரும் வந்த உடனே இவங்களும் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க. ஒரு 1 வீக்குக்கு ஃப்ரெஷருக்கு ட்ரைனிங் தான் போயிட்டுருக்கு. ஹீரோயின் எல்லாத்துக்கும் பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ணுறாங்க. பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ட்ரைனர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டார்கெட் இருக்கும், அந்த டார்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு சம்பளம் வேரி ஆகும். மந்த்லி மந்த்லி உங்களுக்கு சேம் சம்பளம் கிடையாது. நீங்கள் எத்தனை கஸ்டமர்கிட்ட பேசி என்னென்ன டீட்டெயிலாக வாங்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு சம்பளம்னு சொல்கிறாங்க.
ஸோ நம்ம ஹீரோயினுக்கும் ஃபஸ்ட்டு நாள் ஒரு ஃபோன் பண்ணி ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி லோன் எடுத்துக்கிறீங்களா மேடம் அப்படி இப்படின்னு பேசி எப்படியோ அவங்களோட பேன் கார்டு நம்பர் வாங்கிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வெற்றின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாட்களும் ஓடுது. ஹீரோயினுக்கு ஃபஸ்ட்டு மாத சேலரியும் வந்துடுது. ஸோ வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் வாங்குறாங்க, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறாங்க, ஃபீஸ் கட்டுறாங்க, இவங்க பக்கத்து வீட்டில் வாங்கின கடன்லாம் அடைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினை ஒரு லேடி வந்து காயத்ரின்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்த்து விட்டாங்க இல்லையா, அவங்க வந்து மேல் ஃப்ளோரில் வேலை பார்க்குறாங்க. மேல் ஃப்ளோரில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே பயங்கர இன்கம் தராங்கன்னு கேள்விப்படுறாங்க. உடனே காயத்ரி கிட்டேயும் போய் பேசுகிறாங்க. நீ வேலை பார்க்குற ஃப்ளோர்லேயே என்னையும் ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்துக்கோ, டீமில் சேர்த்துக்கோ, எனக்கும் இன்னும் சம்பளம் தேவைப்படுது, காசு பத்தலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் காயத்ரியோ நீ புரிஞ்சுக்கோ, அந்த வேலை உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி ஹீரோயினை விலக்கி விலக்கி விடுறாங்க. அந்த மேல் ஃப்ளோரில் வேலை பார்க்குற எல்லாருமே கொஞ்ச நாள்லேயே கார் வாங்குறாங்க, அடுத்து பென்ஸ் கார் வாங்குறாங்க, பயங்கர ரிச்சாக வாழ்கிறாங்க. ஸோ அவ்வளோ இன்கம் அவங்களுக்கு கிடைக்கிது. ஹீரோயினுக்குமே ஆசையாக இருக்குது நம்மளும் அந்த ஃப்ளோரில் போய் வேலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு இவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. குழந்தைங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாமே வாங்கி தராங்க. ஹீரோயினுக்கு இருந்தாலும் இந்த காசு பத்தலை, இன்னும் நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு காயத்ரி எப்பெல்லாம் பார்க்குறாங்களோ அப்பெல்லாம் கேட்குறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோனோட ஹஸ்பண்டும் மாமனாரும் ஒரு செப்பல் கடை வச்சிருக்காங்க இல்லையா, அங்கே ரெகுலர் கஸ்டமராக ஒரு லேடி போலீஸ் வந்து செப்பல் வாங்குவாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி அந்த போலீஸ் ஆஃபீஸர். ஸோ அந்த சீனையும் நமக்கு காட்டுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோனோட கை குழந்தை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்க மாதிரி காட்டுறாங்க. என்னடா பிரச்சனைன்னு பார்த்தா இப்போதாங்க நமக்கே காட்டுறாங்க. அந்த சின்ன குழந்தைக்கு அப்பையிலேருந்து ஹார்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, இம்மிடியட்டாக சர்ஜரி பண்ணி ஆகணும், உங்கள்கிட்ட எவ்வளோ நாள் தான் சொல்கிறதுன்னு டாக்டர் பயங்கரமாக ஹீரோயினையும் ஹீரோவையும் போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக காசு வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தடவையாக இவங்க வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. இது வரைக்கும் இவங்க கடனே வாங்கினதில்லை வட்டிக்கு. ஸோ குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்கிறதுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி ஆப்ரேஷனை நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ அந்த கடன்லாம் அடைக்கணும் இல்லையா, அதுக்காகயாவது ஹீரோயினுக்கு இன்னும் நிறைய இன்கம் தேவைப்படும். ஸோ காயத்ரி கிட்ட எப்படியோ பேசி அந்த மேல் ஃப்ளோருக்கு ஜாயின் பண்ணிடுறாங்க. அங்கே என்ன பிரச்சனைனா அது ஒரு செக்ஸ் சாட், ஃப்ரெண்ட்லி சாட்னு சொல்லிட்டு இதுக்கு நேம் வச்சுருக்காங்க. ஆனால் ஜென்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி லேடிஸ் கிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே பேச ஆரம்பிப்பாங்க. அவங்க கூட எவ்வளோ நேரம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட இன்கமும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஹீரோயினுக்கு இதெல்லாம் பயங்கர புதுசாக இருக்குது, எதுவுமே ஒத்துக்கலை. அவங்க ஹஸ்பண்ட்கிட்டையுமே இது மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறாங்க கஸ்டமர்னு சொல்கிறப்ப, இதெல்லாம் வேலைன்னா அப்படி தான் இருக்கும், நானும் நம்ம செப்பல் கடைக்கு வர எல்லாருக்கிட்டையும் நான் செப்பலை காலில் மாட்டி விட்டுட்டு தான் இருக்கேன், அதெல்லாம் கஸ்டமருக்கு நம்ம பண்ணுறது, இது என்ன அவங்க பேசுனாங்கன்னா நீ நல்ல விதமாக பேசு அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாரு. ஹீரோயினுக்குமே இதெல்லாம் பயங்கர அருவருப்பாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் என்னடா இப்படியெல்லாம் ஃபோன் பண்ணி ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு காயத்ரி தான் இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டீட்டெயில் எதுவுமே ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது, அப்படி நம்மளோட நேமோ அட்ரஸோ யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நம்ம பேசுகிற ஃபோன் கால் எல்லாமே அங்கே வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும், அது எல்லாத்தையும் ஒருத்தர் வெரிஃபை பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காதில் வாங்கி வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்க அந்த பையனையும் காட்டுறாங்க.
நம்ம ஹீரோனோட ஒரிஜினல் பேர் வந்து Farhana. ஆனால் இங்கே ஃபோன் காலில் வந்து இஷான்னு சொல்லி ஒரு ஃபேக் நேமில் தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரிஜினல் நேமோ ஒரிஜினல் அட்ரஸோ யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிறதுல கம்பெனி ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஹீரோயின் கிட்ட பேசுகிறாரு. அவர் தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கவும் இவங்க கடுப்பில் டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. காயத்ரி தான் அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ இப்படி ஃபோனை கட் பண்ணால் உனக்கு எப்படி இன்கம் கிடைக்கும், நம்ம எவ்வளோ நேரம் பேசுகிறோங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கும் இந்த ஒர்க்கு சுத்தராக பிடிக்கல, நான் அந்த ஒரு வாரம் மட்டும் வேலை பார்த்துட்டு நான் மறுபடியும் கீழ் ஃப்ளோருக்கே போயிடுறேன்னு சொல்கிறாங்க. சரின்னு காயத்ரின்னு சொல்கிறாங்க. சரி இந்த 1 வீக் எப்படியாவது ஓட்டி ஆகணுமேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலையும் பயத்தோடே அட்டன் பண்ணுறாங்க. அப்படி ஒரு நாள் இவங்க கால் பண்ணுறப்ப தான் ஒருத்தர் பேசுகிறாரு. ஹலோ மேடம், நல்லா இருக்கீங்களா? நான் உங்களோட ஆண் குரல் ஃப்ரெண்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு மற்ற ஆண்கள் மாதிரி பேசாமல் இவர் ரொம்பவே டீசெண்டாக பேசுகிறாரு. எனக்கு மனசே சரியில்லை, பேசுகிறதுக்கும் ஆள் இல்லை, அதனால தான் உங்ககிட்ட பேசலாமேன்னு ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல விதமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஹீரோயினுக்குமே அவரோட பேச்சு பிடிச்சிருக்கு. இது வரைக்கும் நான் ஃபோன் பேசினவங்கள உங்களை மாதிரி யாரும் மரியாதையாக பேசலன்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப லேட்டாகிடுது. வீட்டுக்குமே அன்றைக்கி லேட்டாக தான் வராங்க. மாமனார் பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாரு, என்ன இவ்வளோ லேட்டாக வரையேன்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் கூட இனிமேல் இப்படி தான் டெய்லி லேட் ஆகுமான்னு கேட்குறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக போயிடுது, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காயத்ரி, என்ன நீ வேலையை விட்டு நிற்க போகிற, என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை நான் மறுபடியும் இந்த வேலையை விட்டுட்டு நான் கீழ் ஃப்ளோருக்கே போகிறேன், எனக்கு இந்த செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள்னு சொல்கிறாங்க. நேத்தி பேசின அதே நபர் இன்றைக்கும் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இஷா என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாங்க. அவரும் தத்துவமாக பொழியிறாரு. அவரோட பேச்சில் ஹீரோயினே மயங்கி போயிடுறாங்க. இது எல்லா குவாலிட்டி செக்கிங் பாயும் ஒட்டு கேட்டுட்டு தான் இருக்காரு. இவங்களோட சாட்டு கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனோட சாட்டை மட்டும் அந்த பையன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்கிட்ட ஆப்போனண்ட்ல பேசிக்கிட்டு இருக்க அந்த நபரோட ஃபேஸை நமக்கு காட்ட மாட்டுறாங்க. ஹீரோயினும் அவரோட பேச்சில் மயங்கி போயிடுறாங்க. வீட்டுக்கு போகிறப்ப கூட அவரோட நினப்பிலே தான் ஹீரோயின் இருக்காங்க. எப்போ நாளைக்கு வரும் அவர் கூட மறுபடியும் பேசலாங்கிற மாதிரியே தான் இருக்காங்க. அடுத்த நாள் அந்த நபர்கிட்டே சொல்கிறாங்க, எனக்கு இந்த இடம் செட்டே ஆகலை, ஜென்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க, அதனால் நான் மறுபடியும் கீழ் ஃப்ளோருக்கு மாறிக்கலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த முகம் தெரியாத அந்த குரல் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரோ இல்லை இஷா, நீ எனக்காகயாவது இங்கேயே ஒர்க் பண்ணு, நான் உன்கிட்ட பேசுகிறனால தான் சந்தோஷமாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் நீ வேணாம் மாறாத அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. இஷாவும் எதுவும் சொல்லாமல் கட் பண்ணிவிட்டு அன்றைக்கி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டைமிங் கம்மியாக தான் இருக்கும். ஹீரோயின் 206 மினிட்ஸ் அவர் கூட பேசியிருக்காங்க. ஸோ அவர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னா, நான் ஃபோனை வச்சுட்டேன்னா வேற எவனாவது குரல் மூலியமாக வந்து உன்னை தொடுவான், அதனால நானே உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு 24 மணி ஹீரோயின் வந்த நேரத்துலேருந்து வீட்டுக்கு போகிற டைமிங் வரைக்கும் அவர் மட்டுமே தான் லைனில் இருக்கார். இது ஹீரோயினுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால இவங்க ஃப்ளோர் மாறலை, இதே ஃப்ளோர்லேயே மறுபடியும் கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறாங்க.
இவங்க நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நபரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரிலங்க. அந்த முகம் தெரியாத நபரும், இஷா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கன்னு கேட்குறப்ப எனக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டி நகர் வழியாக தான் போவேன், அந்த இடத்துல நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் போகிறப்ப பார்த்தா அந்த பிச்சைக்காரங்களுக்கு பக்கத்தில் இஷான் பேர் எழுதி ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கும். அவங்கள்ட்ட போய் இது யார் வச்சதுன்னு கேட்டதுக்கு, ஒருத்தர் தாம்மா இதை வந்து வச்சாரு, ஒரு முஸ்லீம் பொண்ணு இஷான்னு சொல்லிட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னொன்னே ஹீரோயின் அதை வாங்கிக்கிறாங்க. நமக்காக தான் அவர் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனோன்னே குழந்தைங்க ஹஸ்பண்டுன்னு யாருக்கும் தெரியாமல் வீட்டில் ஒரு கதவை சாத்திட்டு அந்த கிஃப்ட்டை திறந்து பார்க்குறாங்க. அது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்குது. அடுத்த நாள் அதை ஆஃபீஸ்க்கும் எடுத்து வச்சு அதை ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வீட்டுக்கு போகிறப்பையும் சரி, எங்கே போனாலும் சரி, அவரோட நினைவுகளே தான் அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அவர் என்னென்னலாம் பேசினாரோ அதெல்லாம் திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கு. ஹீரோயின் கிட்ட ஒரு ஃபோன் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குற ஐஸ்வர்யாங்கிற ஒரு பொண்ணை அழைச்சிட்டு போய் ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறாங்க. அந்த ஐஸ்வர்யா பொண்ணு உன்னோட ஆதார் கார்டு கொடு, என்னோட ஃப்ரெண்டு இங்கே தெரிஞ்ச ஒரு வேலை பார்க்குறாரு, நான் உனக்கு ஃபேன்சி நம்பரில் சிம் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. அதனால இவங்களோட ஆதார் கார்டு நம்பரையும் ஐஸ்வர்யா கிட்ட ஹீரோயின் கொடுக்குறாங்க. இப்படியே ஹீரோயினோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தா அந்த முகம் தெரியாத ஆண்குழர்கிட்டேருந்து 2 நாளாக காலே வரல. அவர் வேற மனசே சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா. அவரோட வீடு அண்ணா நகரில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. நியூஸ் பேப்பரில் வேற அண்ணா நகரில் தனியாக இருந்த ஒரு ஆள் சூசைட் பண்ணி இறந்துட்டாருன்னு நியூஸ் வரும். இவங்க பயந்து போயிடுறாங்க, ஐயோ அவர் தான் இறந்து போயிருப்பாருன்னு சொல்லிட்டு இவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து அவரை தேடலாங்கிற மாதிரியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக நல்ல வேலைங்க அவர்கிட்டேருந்து கால் வருது. ஹீரோயினாக அழுதுகிட்டே ஏன் 2 நாள் நீங்கள் ஃபோன் பண்ணவே இல்லை, நான் பதறி போயிட்டேன் தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அந்த முகம் தெரியாத நபரும், இல்லைம்மா நான் ட்ரெக்கிங் போயிருந்தேன், அப்போ என்னோட மொபைல் ஃபோன் கீழே விழுந்து இதை உடஞ்சிருச்சு, அதை சரி பண்ணி உன்ட்டு பேசுகிறதுக்குள்ளே 2 நாள் ஆயிடுச்சு, சாரின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோயினுமே இசா அல்லாங்கவும் இசா நீ முஸ்லீமான்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. ஆமான்னு சொல்லிட்டு ஹீரோயினும் சொல்கிறாங்க. ஸோ பர்சனல் டீட்டெயில் எதையுமே ஃபோன் காலர்ஸ்க்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உங்க முஸ்லீமுங்கிறத ஹீரோயின் சொல்லிட்டாங்க. அதோட மட்டும் ஹீரோயின் விடலை, நான் உங்களை ஒரு தடவையாவது பார்க்கணுங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்டுடுறாங்க. அவருமே இதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. இதையெல்லாம் காதில் வாங்கின அந்த தம்பி இதை போய் மேனேஜர்கிட்ட இன்ஃபார்மே பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன நினச்சாருன்னு தெரில, மறுபடியும் திரும்பிடுறாரு. ஹீரோயின் இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினச்சி அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேணாம்னு நினச்சாரா என்னன்னு தெரியலை. சரின்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்து அந்த ஐஸ்வர்யாங்கிற பொண்ணு, என்ன நாளைக்கு பிரியாணியை கொண்டு வந்துட்டு, நாளைக்கு தானே ரம்ஜான்னு, உன் பிரியாணிக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டுட்டு ஒரு பையனோட காரில் ஏறி போகிறாங்க. இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகை, வீடே ஜேஜேன்னு இருக்கும். இந்த நேரத்தில் எப்படி போய் அந்த முகம் தெரியாத நபரை மீட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. சுத்துறேன் ஹீரோயினும் பயங்கரமாக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த முகம் தெரியாத நபரும் வரும்போது உன் கையால் எனக்கு ஏதாவது சமைச்சு கொண்டு வான்னு வேற சொல்லியிருப்பாரு. ஸோ ஹீரோயின் கிச்சனுக்குள்ளே யாரையும் விடாமல் அவங்களே இன்னைக்கு சமைக்கிறாங்க. சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு எப்படிரா கிளம்புறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப நிறைய கெஸ்ட்டு வேற வந்துடுறாங்க.
ஸோ கெஸ்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பீச்சுக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஹீரோயின் இப்போ தான் ஒரு ஐடியாவை போடுறாங்க. ஹஸ்பண்ட் கிட்டே எனக்கு ரொம்பவே தலைவலிக்குதுங்க, நீங்கள் குழந்தைங்கள பார்த்து அழைச்சிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் கிளம்புனோடனே ஒரு கேரியரில் இவங்க சமைச்ச சாப்பாடெலாம் எடுத்துக்கிட்டு இவங்க வெளில போயிட்டுருக்காங்க. ஹஸ்பண்ட் அந்த சைடாக யதார்த்தமாக வந்தவர் ஹீரோயினை பார்த்துடுறாரு. என்ன தலைவலின்னு சொன்னால் இப்போ எங்கேயோ கிளம்பி போயிட்டுருக்காளேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினும் வேகமாக போகிறாங்க. யாரும் பார்க்கலன்னு நினச்சி அவங்க போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ட்ரெயின் ஏறுறாங்க. ட்ரெயின் ஏறி ஒரு ஸ்டேஷனில் இறங்கி அங்கே இருக்க சேரில் ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா அந்த முகம் தெரியாத நபர் வருவாருன்னு தான் வெயிட் பண்ணுறாங்க. இங்கே ஹீரோயினோட ஹஸ்பண்டை ஒளிஞ்சிருந்து இவ என்ன தான் பண்ணுறான்னு சொல்லி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன் காலை ஒட்டு கேட்டார் இல்லையா ஒரு தம்பி, அவருமே ஹீரோயின் என்ன தான் பண்ண போகிறாங்கங்கிற பார்க்குறதுக்காக அங்கே வந்து இவரும் ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணால் ஐஸ்வர்யாங்கிற பொண்ணு ஒரு நபரோட காரில் ஏறி போனார் இல்லையா, நம்ம ஹீரோயினோட வேலை பார்க்குற பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இந்த ஃபோன் கால் மூலியமாக ஃப்ரெண்டான ஒரு நபரோட பழக்கம் ஏற்பட்டு அவர் கூட ஒன்றா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போனால் அந்த நபரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்கள்லாம் வர வச்சு கேங் ரேப் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ இதில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் ஐஸ்வர்யா இறந்து போயிடுறாங்க. அந்த கும்பல் சேர்ந்து ஐஸ்வர்யாவை கொலை பண்ணிடுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை ஹீரோயினுக்கு காயத்ரி ஃபோன் பண்ணி சொல்லவும் இவங்க பயந்து போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இவனும் நம்மளை ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு டிஃபன் பாக்ஸ் அங்கேயே வச்சுட்டு அழுதுகிட்டே வேக வேகமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் போலீஸ் கூட்டமாக இருக்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தானே அவங்களோட ஆதார் கார்டை வந்து ஐஸ்வர்யாட்ட கொடுத்துருப்பாங்க ஃபேன்சி சிம் நம்பர் வாங்கி தரதுக்காக. ஸோ அதான் அவங்களோட பர்ஸில் பார்த்தோன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம், உங்களோட ஆதார் கார்டு எப்படி அவங்கக்கிட்ட வந்துச்சுன்னு கேட்குறப்ப ஹீரோயினும் இல்லைங்க, நானும் அவளும் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம், அவள்கிட்ட சும்மா என் ஐடி கார்டை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி ஏமாத்திடுறாங்க. ஹீரோயினும் ஃபோன் வாங்கினதை பற்றி சொல்லலை. ஏன்னா ஹீரோயின்கிட்ட ஃபோன் இருக்கிறது அவங்க மாமனாருக்கோ ஹீரோக்கோ தெரியாது. அதனால் போலீஸ்கிட்டையும் அப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லி மறைச்சிடுறாங்க. மாமனாரும் பயங்கர கோவத்தில் இருக்காரு. இவளை வேலைக்கே அனுப்பியிருக்க கூடாது பாரு, வீடு வரைக்கும் போலீஸ் கொண்டு வந்து விட்டுட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அடுத்த நாள் ஃபியூனரலுக்கு ஹீரோயின் காயத்ரி எல்லாருமே போகிறாங்க. அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப தேமி தேமி அழுகுறாங்க. இந்த நிலமை எனக்கு வர வேண்டியது, நான் ஒரு நபரை இப்படி தான் பார்க்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் கிட்டேயும் நான் இனிமேல் வேலைக்கு போகலன்னு சொல்கிறாங்க. ஹஸ்பண்டும் அந்த மாதிரி பண்ணாத, இப்போ நீ வேலைக்கு போகாமல் நின்றுட்டீங்கன்னா அந்த பொண்ணு இறந்ததுக்கு நீயும் ஒரு காரணம்னு சொல்லிட்டு எல்லாம் உன்னை ப்ளேம் பண்ணுவாங்க, அதனால நீ வேலைக்கு போன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு போகிறாரு. ஹஸ்பண்ட் ஒரு ரொம்பவே நல்ல விதமாக நல்ல டைப்பாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோனோட ஆஃபீஸில் எல்லா லேடிஸ்க்குமே மறுபடியும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்களோட எந்த டீட்டெயிலும் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக சேஃப்டிக்காக எல்லாருக்கிட்டையுமே ஒரு பெப்பர் ஸ்ப்ரேவும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் பெப்பர் ஸ்ப்ரே வந்து எல்லா லேடிஸ்க்குமே கொடுக்குறாங்க.
அடுத்த நாள் ஹீரோயின் மறுபடியும் ஃபோன் காலுக்கு வராங்க. அதே நபர் ஃபோன் பண்ணி, நேற்று ஏன் எனக்கு பார்க்க நீங்கள் வரல, நான் உங்களுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு அவர் பேச ஆரம்பிக்க, ஹீரோயினும் மூஞ்சில் அடித்த மாதிரி, நான் ஜஸ்ட்டு ஒரு சிஸ்டம் மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் ஒரு பெண் குரல், நீங்கள் ஒரு ஆண் குரல், நீங்கள் என்கிட்ட ஏதாவது பேசணும்னா பேசுங்க, நான் பதில் சொல்லுவேங்கிற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேனேஜர்கிட்டையும் போய் எனக்கு இந்த ஒர்க்கு செட் ஆகலை, என்னை சீக்கிரம் மாற்றி விடுங்க சார்னு சொல்லி கேட்குறாங்க. சரி நான் 1 வீக் ஒர்க் பண்ணுங்கம்மா, நான் மாற்றி விடுறேன்னு அவரும் பேசி விடுறாரு. காயத்ரி கிட்டேயுமே ஹீரோயின் தேமி தேமி அழுகுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு வந்த நிலமை எனக்கு வர வேண்டியது, ஜஸ்ட் மிஸ்ல நான் தப்பிச்சிட்டேன், இருந்தாலும் நான் அவர்கிட்ட நேற்று முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசியிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ அவர் ஃபோன் பண்ணுவார்ல, அவர்கிட்ட என்ன நடந்ததுன்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண அவர் புரிஞ்சுக்குவார்னு சொல்ல இவங்களும் நல்ல விதமாக பேச ட்ரை பண்ணுறாங்க. அண்ணா ஆப்போனண்ட்டில் பேசுகிற அந்த ஆண் குரல் பயங்கர ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நான் பாட்டுக்கு தானே இருந்தேன், உன்கிட்ட வந்தமா பேசினமான்னு போயிட்டுருப்பேன், நீ தான் வந்து உங்களை பார்க்கணும் உங்கள் முகத்தை ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தது நீ, உனக்காக நான் எப்படிலாம் வந்து வெயிட் பண்ணா நீ வந்து கண்டுக்காமல் வந்து என்னை பார்க்கவும் வரல, இப்பயும் முகத்தில் அடித்த மாதிரி ஃபோனை வைக்கிற, உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, உன் முழு பேர் Farhana, உன் வீட்டு அட்ரஸ் எது, நீ இந்த வழியாக தான் போவ, உனக்கு 2 குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு கை குழந்தை இருக்கா, படிக்காத ஒரு வீட்டுக்காரர் செருப்பு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட எல்லா டீட்டெயிலையும் அப்படி உரிச்சு வைக்கிறாரு. இதை கேட்டோன்னே ஹீரோயின் அப்படியே மிரண்டு போயிடுறாங்க. உன்னை பற்றி கண்டுபிடிக்கணும்னா நான் எப்பயோ உன்னோட டீட்டெயிலாம் கண்டுபிடிச்சிருப்பேன், ஆனால் நீ என்னை இவ்வளோ அலைய விட்டுட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீயும் நானும் பேசின எல்லா ஃபோன் கால்ஸுமே நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் உன் ஹஸ்பண்டுக்கு போட்டு காட்டவா, உன் ஒய்ஃப் எப்படி என்கிட்ட பேசியிருக்கான்னு போட்டு காட்டவான்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஹீரோனோ பயந்துக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் அவன் நம்மளை ஃபாலோ பண்ணுறானோன்னு பயந்து பயந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தா இங்கே இன்னொரு ட்விஸ்ட்டு ரிவீல் ஆகுதுங்க. ஹீரோயினோட ஹஸ்பண்ட் டெய்லி ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அதை இப்போ தான் ஹீரோயின் பார்க்குறாங்க. வீட்டுக்கு போய் பயங்கரமாக திட்டுறாங்க. அது என்ன முன்னாடி வேலைக்கு அனுப்பிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே வரீங்க, என் மேலே சந்தேகம்னா நீ வேலைக்கு போவேணான்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கோவமாக பேசிக்கிட்டு ட்ராவை திறந்தா அன்னைக்கு ஹீரோயின் சாப்பாடை வந்து அந்த முகம் தெரியாத நபருக்கு எடுத்துகிட்டு போய் ஸ்டேஷன்லேயே வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அந்த கப்பு வீட்டில் இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் நம்ம போனதை பார்த்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசுகிறாங்க. நான் வேலைக்கு போகிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் நின்றுடுறேன், என்கிட்ட ஏதாவது நீங்கள் கேள்வி கேட்கணும்னாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவரோ எதுவும் இல்லை, நீ வேலைக்கு போயிட்டு வான்னு சொல்கிறாரு. ரொம்ப நல்ல மனுஷராக இருக்கார். இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவோட மாமனார் பக்கத்து கடைக்காரங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. பொண்ணுங்கெல்லாம் வீட்டில் இருந்து வீட்டை தான் பார்த்துக்கணும், இதுங்க என்னென்னா வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கும் அந்த அம்மாவை என்ன பை நீங்கள் இந்த காலத்துலேயும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் நம்ம ஹீரோயினை டெய்லியும் கொண்டு வந்து விட்டுட்டு அழைச்சிட்டு போகிறது நம்ம ஹீரோ தான். இதை டெய்லியும் காரில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி யாரோ காட்டுறாங்க. அந்த நபர் வேறு யாரும் இல்லைங்க, ஹீரோயினுக்கு டெய்லியும் ஃபோன் கால் மூலியமாக பேசுவார் இல்லையா, அவர் தான் ஹீரோயினை டெய்லியும் ஃபாலோ பண்ணுறாரு. இந்த தடவை கொஞ்சம் அட்வான்ஸாக என்ன பண்ணுறாருனா, ஹீரோயினுக்கு ஆஃபீஸில் ட்ராப் பண்ணி விட்டுட்டு ஹீரோயினோட ஹஸ்பண்ட் போனோடனே அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிகிட்டே போய் அவரை இடித்து அவரை ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுறாரு. ஸோ ஹீரோயினோட ஃபோனுக்கு ஃபோன் வருது. அவங்க ஹஸ்பண்டோட ஃபோன்லேருந்து தான் ஃபோன் வருது. ஆனால் பேசுகிறது அந்த முகம் தெரியாத நபர் தான் பேசுகிறாரு. இன்னைக்கு உன் மேலே உள்ள கோவத்தில் உன் ஹஸ்பண்டை லைட்டாக ஆக்சிடென்ட் பண்ணி விட்டுட்டேன், ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு, வேணா போய் பாரு, ஆக்சிடென்ட் ஆன இடத்துல உன் ஹஸ்பண்டோட ஃபோன் இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஹீரோயினும் ஹஸ்பண்டுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டா. மறுபடியும் ஹஸ்பண்டோட ஃபோன்லேருந்து அந்த அன்னோன் நம்பர் தான் பேசுகிறாரு. உன் வீட்டுக்கு வெளியில தான் நிற்கிறேன், உன் ஹஸ்பண்டுக்காக ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து வீட்டில் வந்து பார்க்கவா, பார்த்துட்டு நீ என் கூட எப்படிலாம் பேசுனங்கிற ரெக்கார்ட்லாம் போட்டு காட்டவான்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஹீரோயினும் உனக்கு என்ன தான் வேணும், என்ன பண்ணாதான் நீ என்னை விடுவேன்னு கேட்குறப்ப நீ என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீ வரேன்னு சொல்லு, நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், இல்லைன்னா உன் வீட்டுக்கு வந்து உன் ஹஸ்பண்டுக்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லி விட்ருவேன்னு சொன்னோன்னே ஹீரோயின் பயத்தில் வேறு வழியே இல்லாமல் சரி நான் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வராங்க. காயத்ரியோ என்னடி எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணடிங்கிறப்ப இல்லை, எத்தனை நாள் தான் இவனுக்கு பயந்து பயந்து ஒளிஞ்சிருக்கிறது, என்னை பற்றி எல்லா டீட்டெயிலும் அவனுக்கு தெரியுது, அவனை பற்றி எனக்கு எதுவுமே தெரில, ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப தான் அவன் அனுப்பின கிஃப்ட் ஞாபகத்துக்கு வருது. அதில் அந்த கிஃப்டோட பில் இருக்குது. ஸோ அவன் எந்த இடத்துல வாங்கினான்னு சொல்லிட்டு அந்த ஷாப்பிங்கில் போய் இந்த டேட்டில் இந்த டயத்தில் இந்த நபர் வாங்கியிருக்காங்களான்னு கேட்குறப்ப ஆமாம் மேடம், ஒரு நபர் இதை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி டீட்டெயில் என்னன்னு சொல்லுவீங்களான்னு கேட்குறதுக்கு அதெல்லாம் சொல்ல மாட்டோம்னு சொல்கிறாங்க. சரி கேஷாக கார்டான்னு கேட்குறப்ப கார்டு தான் சொல்கிறாங்க. எந்த பேங்குன்னு கேட்குறப்ப உங்கள் பேங்கு தான் மேடம்னோடனே இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. சரின்னா அன்னைக்கே அந்த டேட்டில் கிரெடிட் ஆன அந்த நம்பர் என்னன்னு போய் செக் பண்ணி நேம் வரைக்கும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பேர் வந்து தயாளன். ஸோ இப்போ கூட ஒரு ஷாப்பிங் மாலில் தான் அவர் கார்டை கிரெடிட் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக ஷாப்பிங் மாலில் நிறையா கடை இருக்கும், ஒரு தடவை கிரெடிட் பண்ணால் இன்னொரு தடவை வாங்காமையா போயிடுவார்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேக வேகமாக அந்த ஷாப்பிங் மாலுக்கு போகிறாங்க. ஸோ இப்போ அந்த கார்டு எங்கே கிரெடிட் ஆகுதுன்னு சொல்லிட்டு காயத்ரி அங்கே பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு இருக்காங்க. பாடி ஷாப்பில் இப்போ தான் ஒன்று வாங்கியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக அந்த மாலில் இருக்க பாடி ஷாப்புக்கு ஹீரோயின் போகிறாங்க. தயாளங்கிற அந்த முகம் தெரியாத நபரோட முகத்தை ஹீரோயின் முத தடவையாக பார்க்குறாங்க. அந்த தயாளன் அதே ஷாப்பிங் மாலில் இருக்க ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே அவரோட ஃபோனையும் வச்சிருக்காரு. இதை பார்த்த ஹீரோயின் எப்படியாவது அந்த ஃபோனை எடுத்துடணும்னு சொல்லி எடுத்தா டக்குன்னு அவர் கையை பிடிச்சிடுறாரு. ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேக்கில் இருக்க பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அவர் ஃபேஸ்லேயே அடிச்சுட்டு ஃபோனை பிடிங்கிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. எக்ஸலரேட்டரில் ஏறுறாங்க. தயாளனும் பின்னாடியே வந்து எக்ஸலரேட்டரில் ஏறுறாரு. திடீர்னு மேலே போயிட்டு இருந்த எக்ஸலரேட்டர் திரும்ப ரிவர்ஸில் பேக்கில் வர ஆரம்பிக்குது. இதனால அவர் தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. இந்த வேலையை யாரா பார்த்தாருன்னு பார்த்தா இந்த தம்பி தான் பார்த்துருக்காரு. ஸோ ஹீரோயினோட ஃபோன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இவர் தானே கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஹீரோயின் இந்த மாதிரி மாலுக்கு போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு சேஃப்டிக்காக இவரும் பின்னாடியே வந்திருப்பாரு. ஸோ ஹீரோயினுக்கு இப்போ ஃபோன் கையில் வந்துருச்சு. இதை ஃபர்ஸ்ட்டு அன்லாக் பண்ணி அதில் உள்ள ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டெலிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவங்க பேசின ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இவங்க போய் அன்லாக் பண்ணி ஃபைல்லாம் பார்க்கறதுக்குள்ள அங்கே லேப்டாப்லேருந்தே இவரோட ஃபோனை ஆக்டிவேட் பண்ணி எல்லா ஃபைலையும் எம்டி ஆக்கிடுறாரு. ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. அன்லாக் பண்ணி ஃபோனில் பார்த்தா எல்லாம் எம்டி எம்டின்னு காட்டுதுன்னு பயந்துக்கிட்டே மறுபடியும் வீட்டுக்கு போகிறாங்க.
வீட்டுக்கு போனால் ஹீரோயினுக்கு ஒரே நடுக்கம், பயமாக இருக்குது. எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர போகிறோம்னே தெரிலையேன்னு சொல்லி இவங்க பயத்திலே இருக்காங்க. அந்த நேரத்தில் வேற மறுபடியும் அந்த தயாளன் கிட்டேருந்து ஹீரோயின் நம்பருக்கு ஃபோன் வருது. இவங்க ஃபோனை எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. ஹஸ்பண்ட் வேற இந்த நேரத்தில் கொஞ்சம் டீ கிடைக்குமா, தலைவலிக்கிற மாதிரி இருக்குங்கவும் இவங்களும் டீ போடுறாங்க. இவங்களும் டீ போட்டுட்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட டீ கொடுக்குறப்ப அப்படியே கை நடுக்கத்தில் டீயே கீழே விழுந்துருது. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோயின் மறுபடியும் இப்போ ஆஃபீஸ்க்கு வராங்க. என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுங்கிற எண்ணத்தோடய வராங்க. காயத்ரி கூட பார்த்து ரெடி, எந்த பிரச்சனைனாலும் என்னை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த தயாளன் கிட்டேருந்து ஃபோன் கால் வருது. ஸோ என் ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டா எல்லாம் முடிஞ்சிடும்னு நினச்சியா, ஒழுங்கு மரியாதை இன்னைக்கு நைட்டு என் வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லி ஹீரோயினை வர சொல்கிறாரு. ஹீரோயினுமே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த நபர் ஹீரோயினை நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. உன்னை ஒரு தடவை பார்க்கணுன்னு நானா கேட்டேன், நீ தானே கேட்ட, உனக்காக நான் அன்றைக்கி வெயிட் பண்ணி ஒரு பொண்ணை ஃபர்கானான்னு நினச்சி கூப்பிட்டு அந்த பொண்ணு யாரா நீ என் மேலே கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடி என்னை அடித்து அசிங்கப்படுத்தினா, அதை கூட நான் பெருசாக எடுத்துக்கல. அடுத்த நாள் உனக்கு என்னாச்சோ ஏன் வரலன்னு ஃபோன் அடித்தா நீ முகத்தில் அடித்த மாதிரி பேசி ஃபோனை வைக்கிற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்பே யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஹீரோயினும் கதவை திறந்து பார்த்தா ஹஸ்பண்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டாரோன்னு நினச்சா அதுதாங்க இல்லை, ஃப்ளாஷ்பேக்கில் போன காட்டுறாங்க. ஹீரோயின் 2 நாளைக்கு முன்னாடியே நடந்த எல்லா பிரச்சனையும் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவனை எனக்கு சுத்தரா பிடிக்கல, அவன் பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, இவங்க கடைக்கு கஸ்டமர் ஒருத்தவங்க லேடி போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க இல்லையா, அவங்க கிட்ட அழைச்சிட்டு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லவும் நீங்கள் பேசின ரெக்கார்ட்ஸ்லாம் எனக்கு வேணும்னு கேட்கவும் அந்த ரெக்கார்ட்லாம் இவங்க பேசுகிற ஃபோன் கால்ஸ் எல்லாம் ஆஃபீஸில் ஒரு பையன் ரெக்கார்ட் பண்ணி வைப்பான் இல்லையா, அவன்கிட்ட ஹெல்ப் கேட்க அவன் இது எல்லாத்தையுமே போலீஸ் ஆஃபீஸருக்கு கொண்டு வந்து கொடுக்குறான். சரி நெக்ஸ்ட் டைம் அவன் பேசி எங்கே கூப்பிட்டாலும் வரேன்னு சொல்லுங்கள், மீதியை நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு பின்னாடியே பேக்கப்பில் இருந்து அவங்க டீம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, தயாளனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஹீரோயினும் அந்த நபரை பார்த்துட்டு உன்னை மாதிரி ஆரம்பத்தில் அன்பு காட்டி அடுத்து பிளாக்மெயில் பண்ணுறவனை விட 5 நிமிஷம் அசிங்கமாக பேசிட்டு திரும்பி பார்க்காம போயிடுறவன் எவ்வளோ மேல்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கப்புறம் ஹீரோயின் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு நினச்சா அதுதாங்க இல்லை. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிட்டு. ஸோ இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்ல நல்ல படங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்ம சேனலில். Thank you so much.